சந்தி சிரிக்கும் சட்டம் ஒழுங்கு. கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் தலைமையில் நல்லாட்சி அமைய இந்நாளில் சபதமேற்போம். என் தளவாய் சுந்தரம் மாவட்ட செயலாளர், முன்னாள் அமைச்சர் சி ராஜன் மாநில வர்த்தக அணி இணைச் செயலாளர். மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என முழங்கியவர் செல்வி ஜே ஜெயலலிதா அவர்கள். எனக்கு பின்னால் இன்னும் நூறு ஆண்டுகளுக்கு அதிமுக இருக்கும் என சட்டசபையிலேயே கர்ஜித்தார் செல்வி ஜே ஜெயலலிதா. அந்த வார்த்தைக்கு உரமூட்டி எதிர்க்கட்சி தலைவராக அதிமுகவின் பொதுச் செயலாளராக இருக்கும் எடப்பாடி பழனிசாமி கடந்து வந்த பாதையையும் அவரது சாதனைகளையும் விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு. கிளை செயலாளர் டு பொதுச் செயலாளர். சேலம் மாவட்டம் எடப்பாடிக்கு அருகில் உள்ள சிலுவம்பாளையம் எனும் சிற்றூரில் பிறந்தவர் எடப்பாடி பழனிசாமி. சாதாரண விவசாய குடும்ப பின்னணியை கொண்ட இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு மே பனிரெண்டாம் தேதி கருப்ப கவுண்டர் தவசியம்மாள் தம்பதிக்கு இரண்டாவது மகனாக பிறந்தார். பள்ளிப்படிப்பை முடித்த பின்பு ஈரோடு வாசவி கல்லூரியில் விலங்கியல் துறையில் சேர்ந்தார். விவசாய குடும்பத்தில் பிறந்து வெள்ளம் வியாபாரம் செய்து வந்த பழனிசாமி அதிமுகவின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு கோனேரிப்பட்டி கிளை செயலாளராக தன் அரசியல் வாழ்வை தொடங்கினார். அன்று யாருக்கும் தெரியாது, இந்த கிளை செயலாளர்தான் இரண்டு கோடி தொண்டர்களை கொண்ட அதிமுக எனும் மாபெரும் மக்கள் இயக்கத்திற்கு பொதுச் செயலாளர் ஆகப் போகிறார் என்பது. எளிய தொண்டனுக்கும் அரியணை என்பதே அதிமுகவின் கட்டமைப்பு. அப்படித்தான் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் ஆனார் எடப்பாடி பழனிசாமி. ஆனால் ஒரே நாளில் அவர் இந்த இடத்தை அடைந்து விடவில்லை. கிளை செயலாளராக தன் அரசியல் பயணத்தை தொடங்கியவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டில் சேலம் வடக்கு மாவட்ட இணைச் செயலாளர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டில் சேலம் வடக்கு மாவட்ட செயலாளர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றில் சேலம் மாவட்ட பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு ஒன்றியத்தின் தலைவர், இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு தமிழ்நாடு சிமெண்ட் கார்ப்பரேஷன் தலைவர், இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு அதிமுகவின் கொள்கை பரப்பு செயலாளர் என படிப்படியாக உயர்ந்தார். ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு தேர்தலில் வென்ற எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நெடுஞ்சாலைகள் மற்றும் சிறு துறைமுகங்கள் துறை அமைச்சராக இருந்தார். ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு அதிமுகவின் ஒழுங்கு நடவடிக்கை குழு உறுப்பினராக ஜெயலலிதா அவர்களால் உயர்த்தப்பட்டார் எடப்பாடி பழனிசாமி. நீட் விலக்கு என்னாச்சு? திமுக சாயம் வெளுத்தாச்சு. கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியாரின் நல்லாட்சி அமைய அவர் பிறந்த நன்னாளில் சபதம் ஏற்போம். என் தளவாய் சுந்தரம் மாவட்ட செயலாளர், முன்னாள் அமைச்சர் எம் சந்துரு என்ற ஜெயச்சந்திரன் கழக இலக்கிய அணி மாநில இணைச் செயலாளர். தொடர்ந்து தலைமை நிலைய செயலாளராகவும் இருந்தார். ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் வென்றபோது பொதுப்பணித்துறை அமைச்சர் பதவியை எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வழங்கினார் செல்வி ஜே ஜெயலலிதா.
மாலுமியில்லாத கப்பலைப் போல ஒட்டுமொத்த அதிமுக தொண்டர்களும் கலங்கி நின்ற தருணம் ஜெயலலிதா அவர்களின் மரணம். தாலிக்கு தங்கம், வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு மானிய விலை ஸ்கூட்டர், கல்வி பயிலும் மாணவர்களுக்கு மடிகணினி, மங்கையர் மனம் குளிர மிக்சி, கிரைண்டர், மின்விசிறி, அம்மா உணவகம் என ஏழைகள் நலன் நாடும் ஆட்சி செய்த ஜெயலலிதா அவர்களின் மரணம் அந்த கட்சியின் தொண்டர்களையும் நிர்வாகிகளையும் தாண்டி எளியோரையும் கலங்கச் செய்தது. நீங்கள் ஆளக்கூடாது என்றுதான் நினைத்தோம், வாழக்கூடாது என்று நினைக்கவில்லை என திமுகவினரே இணையத்தில் கவிவடித்து கலங்கிப் போகும் அளவுக்கு இரும்பு பெண்மணியாகவும் எளியோர் நலன் நாடுவதில் அன்னையாகவும் இருந்தார் மறைந்த செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்கள். அவருக்கு பின் யார்? புதிதாக வருபவர்களால் அவர் இடத்தை நிரப்பிவிட முடியுமா? மக்கள் ஏற்றுக்கொள்ளும் ஆட்சியை தருவார்களா என ஆயிரம் ஆயிரம் கேள்விகளுக்கு மத்தியில் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அதிமுகவின் சட்டமன்ற கட்சி தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டு தமிழக முதல்வராகவும் பொறுப்பேற்றார் எடப்பாடி பழனிசாமி. புரட்சி தலைவர் என அதிமுகவினர் மட்டுமல்லாது ஒட்டுமொத்த தமிழக மக்களாலும் கொண்டாடப்பட்டவர் அமரர் எம்ஜிஆர் அவர்கள். புரட்சி தலைவி என ஒட்டுமொத்த தமிழக மக்களாலும் கொண்டாடப்பட்டவர் செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்கள். அந்த வரிசையில் அதிமுகவினரால் புரட்சி தமிழர் எனும் அடைமொழியோடு அழைக்கப்படுகிறார் எடப்பாடி பழனிசாமி. மதுரையில் நடைபெற்ற அதிமுகவின் மாநில மாநாட்டில் சர்வசமய அமைப்பினர் சார்பில் இந்த பட்டம் வழங்கப்பட்டது. உழைத்தால் உயர்வு வரும், பதவிகள் தேடி வரும் என்பதற்கு தன் வாழ்வையே இலக்கணமாக மாற்றியிருந்தார் எடப்பாடி பழனிசாமி. எம்ஜிஆர் அவர்களின் மறைவுக்கு பின்பு அதிமுக ஜே அணி, ஜானகி அணி என இரண்டாக பிளவுபட்ட போது ஜெயலலிதா அவர்களது அணியில் இருந்தார் எடப்பாடி பழனிசாமி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜெயலலிதா அவர்களின் அணி சார்பில் சேவல் சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றியும் பெற்றார். இழந்து போன இரட்டை இலை சின்னத்தையும் அதிமுகவையும் ஜெயலலிதா மீட்டெடுத்த வரலாற்று தருணம் அது. அந்த பெரும் பயணத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் இருந்தார். அதுவே பின்னாளில் அந்த இயக்கத்தின் இதயமாக அவரை மாற்றியதோ என்னவோ என சிலாகிக்கின்றனர் அந்த கட்சியின் தொண்டர்கள். ஐம்பது ஆண்டுகளுக்கு மேல் அரசியல் அனுபவம் கொண்ட எடப்பாடி பழனிசாமி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டில் மக்களவைக்கும் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். நாடாளுமன்றம், சட்டமன்றம் என அனைத்திலும் ஜொலித்த எடப்பாடி பழனிசாமி முதல்வராக இருந்தபோது செய்த சாதனைகள் என்ன?
அது தமிழக மக்களின் வாழ்வில் என்ன வகையான சமூக, அரசியல், பொருளாதார மாற்றங்களை ஏற்படுத்தியது என்பதையும் இனி விரிவாக பார்க்கலாம். விளம்பர மாடலே திமுக ஆட்சி விண்ணை முட்டுது விலைவாசி. எடப்பாடியார் தலைமையில் பொற்கால ஆட்சி அமைய சபதமேற்போம். என் தளவாய் சுந்தரம் மாவட்ட செயலாளர், முன்னாள் அமைச்சர் எம் ரஃபி, குமரி கிழக்கு மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர். விவசாய குடும்பத்தில் பிறந்த எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு விவசாயிகளின் வலியும் வேதனையும் ஆழமாக புரிந்தது. அதன் வெளிப்பாடுதான் தமிழகத்தின் உணவு பாதுகாப்பை உறுதிப்படுத்தவும் விவசாயிகள் நலனை கருத்தில் கொண்டும் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, கடலூர், அரியலூர், கரூர், திருச்சிராப்பள்ளி மாவட்டங்களில் உள்ள காவிரி டெல்டா பகுதிகளை பாதுகாக்கப்பட்ட சிறப்பு வேளாண் மண்டலமாக மாற்றி உத்தரவிட்டார். இது குறித்த அறிவிப்பை வெளியிடும் போதே தன்னை ஒரு விவசாயி என்றே குறிப்பிட்டிருந்தார் எடப்பாடி பழனிசாமி. நான் ஒரு விவசாயி, விவசாயத்தையும் விவசாயிகளையும் பாதிக்கக்கூடிய எந்த ஒரு திட்டத்தையும் இனிமேல் தமிழகத்தில் கொண்டு வர முடியாது என்றும் ஆணித்தரமாக சேலம் கால்நடை மருத்துவக் கல்லூரி அடிக்கல் நாட்டு விழாவில் அறிவித்தார் எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமி அவர்களின் ஆட்சி காலத்தில் தமிழகத்தில் நிர்வாக வசதிக்காகவும் மக்களுக்கும் அரசுக்கும் இணைப்பு பாலத்தை ஏற்படுத்தும் வகையிலும் ஆறு புதிய மாவட்டங்கள் ஏற்படுத்தப்பட்டன. செங்கல்பட்டு, கள்ளக்குறிச்சி, தென்காசி, திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, மயிலாடுதுறை மாவட்டங்கள் புதிதாக உருவாகின. விவசாயம், தொழில் வளர்ச்சி இரண்டையும் ஒரு சேர பெருக்கியதில் எடப்பாடி பழனிசாமியின் ஆட்சி காலம் முக்கியத்துவம் பெறுகிறது. ஓசூரில் ஓலா எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் தயாரிப்பு தொழிற்சாலை, சென்னை அம்பத்தூரில் Torrent Gas Chennai private limited அமைப்பு, ஸ்ரீபெரும்புதூரில் அமெரிக்காவைச் சார்ந்த ஃபர்ஸ்ட் சோலார் நிறுவனம் society for smart electric mobility நிறுவனம் மூலம் திருப்பூர் மாவட்டத்தில் மின்சார வாகனங்களுக்கான தொழிற்பூங்கா அமைத்தது என தனியார் பங்களிப்புடன் அரசு மேற்கொண்ட பணிகளின் பட்டியல் மிக அதிகம். வோல்டாஸ் நிறுவனம் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் குளிர்சாதன பெட்டிகள் தயாரிக்கும் ஆலையை நிறுவ ஒப்பந்தம் மேற்கொண்டது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஒரகடத்தில் காற்றாலை தகடுகள் செய்யும் ஆலை அமைத்தது. சென்னையில் யாக்லாஸ் எனும் நிறுவனம் கல்வி சார்ந்த எஜுடெக் திட்டத்தை தொடங்கியது. திருப்பூரில் ஜவுளி ஆலை உற்பத்தி திட்டம், திருவள்ளூர் மாவட்டத்தில் முன்னணி ஐடி நிறுவனத்துடன் தொழிற்பூங்கா அமைக்கப்பட்ட ஒப்பந்தம் என நூற்றுக்கணக்கான திட்டங்கள் தனியார் பங்களிப்போடு இளையோருக்கு வேலைவாய்ப்பையும் வாரிக் கொடுத்தது.
இதைவிட உச்சமாக வெளிநாடு வாழும் தமிழர்களின் முதலீடுகளை ஈர்க்க யாதும் ஊரே என்ற திட்டத்தையும் துவக்கினார். இது குறித்து சட்டப்பேரவை விதி எண் நூற்றி பத்தின் கீழ் அறிவிப்பு வெளியிட்டார் எடப்பாடி பழனிசாமி. உலகமெங்கும் வாழும் தமிழர்கள் தமிழகத்தில் முதலீடு செய்வதற்கு ஏதுவாக முதலீட்டு தூதுவர்களை உருவாக்குவதே இதன் நோக்கம். பெண்களுக்கு பாதுகாப்பற்ற விடியா அரசு முடியட்டும், எடப்பாடியாரின் நல்லாட்சி அமைய உறுதியேற்போம். என் தளவாய் சுந்தரம் மாவட்ட செயலாளர், முன்னாள் அமைச்சர். ஆர் ஆறுமுகராஜா எம் சி, குமரி கிழக்கு மாவட்ட அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி செயலாளர். கல்வித்துறையிலும் எடப்பாடி பழனிசாமியின் ஆட்சி காலத்தில் குறிப்பிடத்தக்க சாதனைகள் நிகழ்த்தப்பட்டிருந்தது. அதில் அரசு பள்ளிகளில் பயின்ற மாணவர்களுக்கு மருத்துவ படிப்பில் ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் உள் ஒதுக்கீடு வழங்கியது ஒரு வரலாற்று சம்பவம். இதன் மூலம் ஏழை எளிய குடும்ப பிள்ளைகளும் மருத்துவராகும் கனவு நிறைவேறியது. அவர்களின் குடும்பங்களும் அந்த மாணவர்களும் இதன் மூலம் அடைந்த மகிழ்ச்சியும் வெளிப்படுத்திய நெகிழ்ச்சியும் அளவிடவே முடியாதது. பல கோடிகளோடு தொடர்புடையதாகவும் வசதியான வீட்டு பிள்ளைகளுக்கு மட்டுமே எட்டும் கனியாகவும் இருந்து வந்த மருத்துவ படிப்பு ஏக்கத்தை போக்கியதாக எடப்பாடி பழனிசாமியை நன்றியோடு நினைவு கூர்கின்றனர் விளிம்பு நிலை மாணவர்கள். எடப்பாடி பழனிசாமியின் தலைமையிலான அதிமுக ஆட்சி காலத்தில்தான் விருதுநகர், கள்ளக்குறிச்சி, நீலகிரி, ராமநாதபுரம், நாமக்கல், திருப்பூர், திருவள்ளூர், கிருஷ்ணகிரி, திண்டுக்கல், அரியலூர், நாகப்பட்டினம் ஆகிய பதினோரு இடங்களில் புதிய மருத்துவக் கல்லூரிகள் தொடங்கப்பட்டன. சுகாதாரத்துறையிலும் எடப்பாடி பழனிசாமியின் ஆட்சி காலம் பல சாதனைகளை செய்திருந்தது. ஏழைகளின் பசிப்பினி போக்க வடலூரில் திருஅருட்பிரகாச வள்ளலார் ஒரு நெருப்பை பற்ற வைத்தார். அந்த அணையா நெருப்பு இன்றும் பல ஆயிரம் பேருக்கு உணவிடுகிறது. அதன் ஒரு வடிவமாக தமிழகம் முழுவதும் அம்மா உணவகத்தை தொடங்கினார் செல்வி ஜே ஜெயலலிதா அவர்கள். அவர் வழியிலேயே அம்மா மினி கிளினிக் திட்டத்தை தொடங்கினார் எடப்பாடி பழனிசாமி. ஐந்தாயிரம் பேர் வரை மட்டுமே வசிக்கும் பகுதிக்கும் இலவச மருத்துவ சேவை தரும் திட்டம்தான் அது. இதில் முதல் கட்டமாகவே சென்னையில் நாற்பத்தி ஏழு மினி கிளினிக்களும் தமிழகத்தில் அறுநூத்தி முப்பது மினி கிளினிக்களும் தொடங்கப்பட்டிருந்தன. ஏழைகளின் தொலைதூர மருத்துவ பயணத்தை அருகாமை ஆக்கிய அந்த திட்டம் ஆட்சி மாறியதும் நிறுத்தப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. தாலிக்கு தங்கம், அரசு பள்ளி மாணவர்களுக்கு மடிகணினி, அம்மா மினி கிளினிக் என அனைத்தையும் நிறுத்திய திமுக அரசுக்கு பாடம் புகட்ட எடப்பாடியார் பிறந்த நாளில் சபதம் ஏற்போம். என் தளவாய் சுந்தரம் மாவட்ட செயலாளர், முன்னாள் அமைச்சர். ஜி ஜெயசீலன், குமரி கிழக்கு மாவட்ட இளைஞரணி செயலாளர்.
பெண்களின் முன்னேற்றத்தை மனதில் கொண்டு அவர்களது மகப்பேறு நிதி உதவி பனிரெண்டாயிரம் ரூபாயிலிருந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களின் ஆட்சி காலத்தில் பதினெட்டாயிரம் ரூபாயாக உயர்த்தப்பட்டது. எடப்பாடி பழனிசாமியின் ஆட்சி காலம் விவசாயிகள் வாழ்விலும் பொற்காலம். அவர்களின் பெருந்துயர் நேரங்களில் எல்லாம் ஆதரவு கரம் நீட்டியதாக நெகிழ்கின்றனர் விவசாயிகள். காரணம் இல்லாமல் இல்லை. கூட்டுறவு வங்கிகளில் விவசாயிகள் வாங்கிய பனிரெண்டாயிரத்தி நூற்றி பத்து கோடி ரூபாய் மதிப்புள்ள பயிர்க்கடன்களும் எடப்பாடி பழனிசாமியின் ஆட்சி காலத்தில் தள்ளுபடி செய்யப்பட்டன. இதன் மூலம் பதினாறு லட்சம் விவசாயிகள் பயனடைந்தனர். விவசாயிகளுக்கு எடப்பாடி அரசு கொடுத்த முக்கியத்துவத்தால் பயிர் சாகுபடியில் தமிழகத்திற்கு தேசிய அளவில் முதலிடமும் கிடைத்தது. நீர் மேலாண்மையை மேம்படுத்தி விவசாயிகளை ஊக்குவிக்கும் வகையில் குடிமராமத்து திட்டம், விவசாயிகளுக்கு உதவ உழவன் ஆப், அத்திக்கடவு அவிநாசி நீர்ப்பாசன திட்டத்திற்கு நிதி ஒதுக்கி அடிக்கல் நாட்டியது என பல ஆக்கப்பூர்வமான பணிகளும் எடப்பாடி பழனிசாமியின் ஆட்சி காலத்தில் நடந்தது. அதில் குடிமராமத்து திட்டத்தின் மூலம் விவசாயிகள் மிகவும் பயன்பெற்றனர். அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை பொறுத்தவரை அப்பகுதி மக்களின் அறுபது ஆண்டு கால கோரிக்கை, பெருங்கனவு. ஈரோடு, கோவை, திருப்பூர் மாவட்டங்களின் வறட்சியான பகுதிகளில் நிலத்தடி நீர் செறிவூட்டும் அரும்பணியை செய்யும் திட்டம் அது. அறுபது ஆண்டு கோரிக்கையான இந்த திட்டம் குறித்து கடந்த ரெண்டாயிரத்தி பதினான்கில் அப்போதைய முதல்வர் செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்கள் மத்திய அரசு நிதி ஒதுக்கினாலும் ஒதுக்காவிட்டாலும் இந்த திட்டம் நிறைவேறும் என்றார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அதற்கு உரமூட்டும் வகையில் பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி இந்த திட்டத்திற்கு அடிக்கல் நாட்டினார் எடப்பாடி பழனிசாமி. உள்கட்டமைப்பை மேம்படுத்துவதிலும் தனித்துவமாக செயல்பட்டது எடப்பாடி அரசு. சொத்து வரி, வீட்டு வரி, தண்ணீர் கட்டண உயர்வை மறக்க முடியுமா? திமுகவின் மக்கள் விரோதத்தை மன்னிக்கத்தான் முடியுமா? எடப்பாடியாரின் நல்லாட்சி அமைய சபதம் ஏற்போம். என் தளவாய் சுந்தரம், மாவட்ட செயலாளர், முன்னாள் அமைச்சர். S Akshaya Kannan, M C, Kumari கிழக்கு மாவட்ட இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை மாவட்ட செயலாளர். சென்னையில் பெருங்களத்தூர், வேளச்சேரி, கோயம்பேடு மேம்பாலங்கள் அமைத்தது. சேலத்தில் எடப்பாடி குரங்குச்சாவடியில் புதிய மேம்பாலங்கள் திறந்தது. சென்னை கேளம்பாக்கத்தில் புதிய புறநகர் பேருந்து நிலையத்தை கட்டி முடித்தது என உள்கட்டமைப்பிலும் தனிக்கவனம் செலுத்தப்பட்டது. தமிழகத்தில் மிக முக்கிய விசேஷங்களில் ஒன்றாக கொண்டாடப்படும் தைப்பூசத்திற்கு அரசு விடுமுறை அளித்தது எடப்பாடி பழனிசாமி அரசு. பேரிடர் காலங்களிலும் தனித்துவமான செயல்பாடுகளால் எடப்பாடி பழனிசாமி அரசு கவனம் பெற்றிருந்தது. மிக முக்கியமாக கொரோனா தொற்று பரவல் மிக தீவிரமாக இருந்த காலகட்டத்திலும் தமிழக அரசினுடைய செயல்பாடுகள் கவனம் குவித்தன. அதிலும் கல்வித்துறையிலும் மாணவர்களை கோவிட் காலம் சிதைத்துவிடக் கூடாது என்பதற்காக அரியர் மாணவர்களையும் ஆல்பாஸ் ஆக்கிய விஷயம் தொடங்கி சுகாதாரத்துறையில் பார்த்து பார்த்து செதுக்கிய விஷயங்கள் பெரும் கவனம் ஈர்த்தன.
குமரி மாவட்டத்தில் ஓகி புயல் தாக்கத்தின் போது பல மாவட்ட அதிகாரிகளையும் அன்றைய அமைச்சர்களையும் அனுப்பி வைத்து மீட்புப் பணிகளை துரிதப்படுத்தி பேரிடரிலும் பெருந்துயரிலும் களப்பணியிலும் தன்னை நிரூபித்து காட்டியது எடப்பாடி தலைமையிலான அன்றைய அரசு. பேரறிவாளன் உட்பட தமிழர் எழுவர் விடுதலை செய்ய சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றியதும் எடப்பாடியின் முக்கிய சாதனைகளில் ஒன்று. அதிக நெல் மகசூலுக்கான விருதினை சி நாராயணசாமி நாயுடு நெல் உற்பத்தி திறன் விருது என பெயர் மாற்றியது உட்பட பல திட்டங்களும் அந்த ஆட்சி காலத்தில் நிறைவேற்றப்பட்டது. இதோ இப்போது எதிர்கட்சி தலைவராகவும் தன் பேச்சின் ஊடாகவும் சட்டமன்ற உரைகளின் ஊடாகவும் மக்கள் மன்றத்தில் களமாடி வருகிறார் எடப்பாடி பழனிசாமி. சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் முதல் தினம் தினம் எதிர்க்கட்சி தலைவராக பல்வேறு விஷயங்களில் களமாடுகிறார். இந்தியா பாகிஸ்தான் போர் தீவிரப்பட்ட நேரத்தில் தன் பிறந்த நாள் கொண்டாட்டங்களை தவிர்க்குமாறும் இரத்த தானத்திலும் சேவைகளிலும் மட்டுமே ஈடுபடுமாறு அவரது கட்சியினருக்கு அறிவுறுத்தியும் உள்ளார். அவர் கேட்டுக்கொண்டதைப் போலவே இரத்த தானம் தொடங்கி சேவைகளையும் அவரது கட்சியினர் செய்து வருகின்றனர். எதிர்க்கட்சி தலைவராக அவரது செயல்பாட்டிற்கு மக்கள் வழங்கப் போகும் மதிப்பெண் என்ன? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவினரின் கனவுகள் ஈடேறப் போகிறதா என்பதையெல்லாம் காலம் தீர்மானிக்கும், மக்கள் தீர்மானிப்பார்கள். நாமும் பொறுத்திருந்தே பார்ப்போம்.